திருமணம் ஆனவங்க, ஆக போறவங்க, சுகர் அண்ட் வயோதிகத்தால் இல்லற வாழ்க்கையில நிம்மதி இழந்தவங்க, குழந்தையின்மை, இது எல்லாத்துக்குமே சேர்த்த ஒரே தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா Maa Naturals presents mister perfect extra gold. உலகத்திலேயே முத முறையாக 26 வகையான இயற்கை மூலிகைகளால் நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு பவுடர் ஃபார்மட்லான ப்ராடக்ட் தான் இது. தமிழகம் உட்பட 13 நாடுகளில் கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டி இதுக்கு இருக்கு. 1 லட்சத்துக்கும் அதிகமான ஹாப்பி ஃபேமிலிஸ் அண்ட் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தின வாடிக்கையாளர்களே பல பேரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக மாறி இருக்காங்க. இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ப்ராடக்டான இதை பத்தி நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ஸ்க்கு டயல் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Chavakachcheri doctor Arjuna, இவர் சார்ந்த ஒரு பெரிய புயல் இலங்கை அரசியல்லே இப்போ கிளம்பியிருக்குல்ல, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஸ்ரீலங்கா மக்கள் புரட்சி இருக்குல்ல, அது வருஷத்துக்கு ஒரு முறை ஸ்ரீலங்கால வெடிச்சிரும் போல இருக்கு. இதுக்கு முன்னாடி நாம நிறைய போராட்டங்கள் பார்த்துருக்கோம் ஸ்ரீலங்கால. அதெல்லாம் ஒரு பொதுவான விஷயம் சார்ந்திருக்கும். ஆனால் இந்த முறை போராட்டம் பார்த்தீங்கன்னா இதோ இந்த ஒரு நபர் சார்ந்து ஆரம்பிச்சிருக்குங்க. ஒரு விஷயம் சொல்கிற யோசிச்சு பாருங்க. நம்ம நண்பர் ஒருத்தர் டாக்டராக இருக்கார் அப்படின்னா, அவர் ஒரு ஹாஸ்பிட்டலில், பெரிய ஹாஸ்பிட்டலில் ஒரு சர்வீஸ்க்கு போகிறாப்புல. அங்கே போன ஒரு 10-20 நாட்களுக்குள்ளேயே இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இவ்வளோ முறைகேடு நடக்குது, ஊழல் நடக்குது, மெடிக்கல் மாஃபியா தலையெடுத்திருக்கு, ஃபுல்லாக மக்களை வஞ்சிக்கிறாங்க, அது இதுன்னு ஓப்பனாக வீடியோ ஒன்று பதிவு பண்ணி சமூக வலைதளத்தில் வெளியிட்டால் எப்படி இருக்கும்? இந்த வேலையை இவர் பார்த்துருக்காருங்க. அங்கே போயிட்டு இந்த மனுஷன் இதை பண்ணதுனால தான் அங்கே இருக்க மக்கள்லாம் திரண்டு இவர் பக்கம் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இலங்கை முழுக்க இந்த விஷயம்தான் இப்போ ஹாட் டாப்பிக்காக போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி இப்போ தெளிவாக சொல்கிற மக்களை உங்களுக்கு, savakachcheri hospital ஒன்று இருக்குங்க அங்கே இந்த ஸ்ரீலங்காவில். இது ஆக்சுவலாக யுத்தம் நடந்துச்சுல அந்த காலகட்டத்தில் பல பேரோட உயிரை காப்பாற்றின ஹாஸ்பிட்டல் இது. இதுவே அதுக்கு ஒரு பெரிய குட்வில்னு சொல்லலாம். இங்கே பொறுப்பு அதிகாரியாக ஒரு டாக்டரை அப்பாயின்ட் பண்ணுறாங்க கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் தரப்புல இருந்து. அந்த டாக்டர் பேர் தான் ராமநாதன் அர்ஜுனா. இது இருக்கார்ல, இவர் தான் அது. இவரோட அப்பா பற்றி சொல்லணும்னா, தமிழீழ இயக்கம் இருக்குல்ல, இதில் காவல் பிரிவில் உயர் அதிகாரியாக இருந்தவர். அவரோட மகன் தான் அர்ஜுனா அவர்கள். அர்ஜுனா அவர்கள் சமூக வலைதளத்தில் ஆரம்பத்தில் பெருசாக வீடியோஸ் போடல. ஆனால் சமீப காலமாக நிறைய வீடியோஸை அவர் பாட்டுன்னு பதிவேற்றம் பண்ணிகிட்டே இருந்தாருங்க. அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவர் இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே சர்வீஸில் ஜாயின் பண்ணார் பார்த்தீங்களா, அதுலேருந்து கரெக்டாக 20 நாட்களுக்குள்ளே அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு காரணம் அந்த 20 நாட்களுக்குள்ளே தான் பல விஷயங்களை அவர் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே கண்டுபிடிச்சிருக்கா. அப்படியா என்னென்னலாம் சொல்லியிருக்கார் தெரியுமா அவர் இந்த கண்டுபிடிப்புகள் சார்ந்து? மருத்துவத்துறையில் மெகா ஊழல் நடந்துகிட்டு இருக்கு, மெடிக்கல் மாஃபியா தலை தூக்கி இருக்கு, டாக்டர்கள் முறையாக இங்கே சேவை பண்ணலங்க அப்படின்னு இருக்காரு. சொல்றவரும் டாக்டர் தான். ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க சக டாக்டர் சார்ந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை அங்கே ஓப்பன் பண்ணுறாரு. பாதி நாட்களுக்கு மேலே டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வரவே மாட்டுறாங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு 30 நாள் வச்சுங்க, அதில் சர்வீஸ்க்காக ஒரு 26 நாள்ல வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு 5-10 நாள் மட்டும் தான் டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. மற்ற நாட்கள் ஃபுல்லாக அவங்க விடுப்பெடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க.
இருக்கிற வசதிகள் இருக்குல்ல இந்த ஹாஸ்பிட்டல் ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் ஃபெசிலிட்டிஸு, இதை பயன்படுத்த கூட மாட்டாங்க யாருமே. இங்கே மருந்துகள் பாதுகாக்கப்படலைன்னு சொல்கிறாருங்க. ஒரு டாக்டர் சொல்கிறாரு, அவர் பொறுப்பில் இருக்க அந்த ஹாஸ்பிட்டல் சார்ந்து மருந்துகள் பாதுகாக்கப்படலைன்னு சொல்லியிருக்காரு. பெரும்பாலான மருந்துகள் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சரை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இவ்வளோ டெம்பரேச்சர் குறைவாக வைக்காதீங்க, இவ்வளோ டெம்பரேச்சருக்கு அதிகமாக வைக்காதீங்கன்னா அதில் டிஸ்க்ளைமரே கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு கூட இங்கே எதுவுமே பராமரிக்கப்படலையாங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் மருந்துகளை இஷ்டத்துக்கு தூக்கி போட்டு வச்சிருக்காங்களாம். இங்கே வர பேஷண்ட்ஸ் இருக்காங்களே எல்லாம் அண்ணாநகாட்சி மக்கள் தான், ரொம்ப ஏழ்மையான மக்கள் தான் பெருசாக இங்கே போவாங்க. இவங்க உள்ளே வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களே என்ன பண்ணிடுறாங்களா, இங்கெல்லாம் மருந்து வாங்காதீங்க, வெளியில் போங்க, ப்ரைவேட்டில் கடை இருக்குல்ல அங்கே போய் வாங்குங்கன்னு அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்களாம். டெஸ்ட் எடுக்கிறது இருக்குல்ல, இது சார்ந்து கூட வெளியே தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொடுக்குறாங்க டாக்டர்ஸ். இதுக்குள்ளே இருக்கவங்க உள்ளுக்குள்ளே அந்த டெஸ்டிங் கிட்ட இருந்தாலும் கூட வெளியே போய் எடுத்துருவாங்கன்னு சொல்கிறாங்களாம். பள்ளி மாணவர்களுக்கு உளவியல் பிரச்சனை தரக்கூடிய மருந்துகள் கூட விற்பனை செய்யப்படுறதா ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டுங்க. இதை தாண்டி போதை சார்ந்து கூட ஒருத்தரோட பேரை கிளைம் பண்ணி அவர் சொல்லியிருந்தாப்புல, கேஸ் இப்போ பெருசாக போகன்றதுனால அந்த பேரை இப்போ நான் வெளிக்கொண்டு வர விரும்பல, கேஸோட தீர்ப்பு வரட்டும், அப்போ நான் அந்த பேரை வெளியே கொண்டு வரேன். NGO இருக்குல்ல, இவங்க மூலமாக இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவசர சிகிச்சை பிரிவு ஒன்று கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு மக்கள் நலன் சார்ந்து. ஆனால் இதை கிட்டத்தட்ட 15 வருஷங்களா இயங்க விடாமல் பண்ணிட்டு இருக்காங்களாம். இது போல் ஃபெசிலிட்டி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம், ஆனால் கிடைச்சதை அங்கே யூஸ் பண்ணாமல் வச்சிருக்காங்களாம். இதை இயங்க வைக்கிறதுக்காக அர்ஜுனா அவர்கள் முயற்சி பண்ணியிருக்கா அப்படியா. ஆனால் அதனால் ஏற்பட்ட எதிர்ப்புகள் இருக்குல்ல, வலுத்திருக்கு மக்களே. ஆக்சுவலாக இந்த அவசர சிகிச்சை பிரிவு NGOல கட்டப்பட்டது எந்த அளவுக்கு இந்த இடத்துல முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபெசிலிட்டி இங்கே இல்லைன்ற பட்சத்தில் அங்கே இருக்க உள்ளூர் மக்கள்லாம் தொலை தூரமாக பயணிக்க நேரிடுது. அதுவும் ஆம்புலன்ஸ் வந்து போகிறதுக்கு ஒரு தனியாக டைம் வேறு செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே என்ன வேணாலும் அவங்களுக்கு நடக்கலாம். என்ன சொல்ல வரோம் புரியுதா மக்களே?
To go out from the hospital. So this is very illegal. These people are trying to ruin the system and they want to run the GMOA here. I'm publicly asking the community and all other well-wishers of Base Hospital Chavakachcheri, those who want to develop the Chavakachcheri Hospital, please come forward and give me a support for the legal fight against these corruptions.
நான் சொன்னதெல்லாம் 0.0001% மட்டும்தான். இது இல்லாமல் இன்னும் பல விஷயங்களை அர்ஜுனா அவர்கள் அவரோட ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருக்காருங்க. அவேர்னஸ்க்காக அவர் அந்த வீடியோ வெளியிட்டாரா இல்லை உள்ளுக்குள்ளே வேற பஞ்சாயத்தா இதுன்னு வெட்ட வெளிச்சமாகலை. ஆனால் இவ்வளோ விஷயங்கள் அந்த டாக்டரு வெளியே பொது வெளியில் சொல்லிட்டாப்புல. இந்த சமூக வலைதளத்தில் இந்த வீடியோ பரவுனதை மக்கள் ஃபுல்லாக பார்த்துருக்காங்க. அதுவும் குறிப்பாக லோக்கல் பீப்புளெலாம் பார்த்துட்டு அதிர்ச்சியில் உறைஞ்சே போயிட்டாங்க. ஆனால் மக்கள் ஒரு கட்டத்தில் என்ன முடிவு பண்ணிட்டாங்க, இவ்வளோ விஷயங்கள் நடக்குதுன்றது அர்ஜுனா மூலமாக தான் நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு, நாம் அவர் பக்கம் நிற்போம்னு சொல்லிட்டு இவருக்காக ஆதரவு கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சோஷியல் மீடியா முழுக்கவும் இவர் ஒரு புதிய ஹீரோவாக அப்படியே பரிணமிக்க ஆரம்பித்தார்.
டார்கெட் செய்யப்படுறதும் தவிர்க்கப்படலைங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயத்த அர்ஜுனா போட்டு உடைக்கிறாருன்னா, இவர் குற்றம் சாட்டுறாருல, அந்த நபர்களாக சும்மாவா இருப்பாங்க? அவங்க ஒரு பக்கம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார் இந்த டாக்டர் அர்ஜுனா, எங்களை பற்றி இவ்வளோ தப்பாக பேசுகிற அது இதுன்னு அவங்க ஒரு பக்கம் கொந்தளிக்கிறாங்க. இது ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட 25 டாக்டர்ஸ் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த 25 டாக்டர்ஸும் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க நீங்கள் வந்து அர்ஜுனா உடனடியாக ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியேற்றுங்க, அந்த ஒரு டாக்டர் உள்ளே இருந்தால் நாங்கள் யாரும் உள்ளே இருக்க மாட்டோம், நாங்கள் வெளியே போயிடுவோம் அப்படின்ட்டு ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவரை வெளியேற்றியே தீரணும்னு ஒத்த காலில் நின்னாங்க அந்த டாக்டர்ஸ்லாம். இதுக்கப்புறம் மக்கள் சும்மா இருப்பாங்களா? அவங்க ஒரு வேலையை பார்த்தாங்க. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். போலீஸ் அஃபிஷியல்ஸ் அந்த ஹாஸ்பிட்டலுக்கே வந்துட்டாங்க. வர்றவங்க 2 ஆர்டர்ஸை கையில் வச்சுருந்தாங்க. ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா? அந்த 2 ஆர்டர்ஸில் ஒன்று தான் இதுங்க. என்னென்ன ஆர்டர்ஸ்னால், அர்ஜுனாக்கு இனிமேல் இந்த ஹாஸ்பிட்டலில் சர்வீஸ் கிடையாது, உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுச்சு கவர்மெண்ட்டு, அதை சொல்கிற ஆர்டர் ஒன்று. இன்னொரு ஆர்டர் அவரை கைது பண்ணுற ஆர்டர். இந்த 2 ஆர்டர்ஸையும் போலீஸ் அஃபிஷியல்ஸ் அர்ஜுனா கிட்ட காட்டுறாங்க. அப்போ அர்ஜுனா அவர்கள் தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க, எங்க மணி இப்போ நைட்டு 8 மணியை தாண்டிடுச்சு, இதுக்கப்புறம் நான் அரெஸ்ட் பண்ணி என்ன ப்ரொசீஜரை மேற்கொள்ள முடியும்? அதுவும் இல்லாமல் இந்த ஹாஸ்பிட்டலில் இப்போதைக்கு நான் மட்டும்தான் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன், மற்ற டாக்டர்ஸ்லாம் என்னை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டு நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டீங்க அப்படின்னா இங்கே எமர்ஜென்சிக்காக மக்கள் வந்து அவங்களுக்கு யாருங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது அப்படின்னு இவர் சொன்னதும் போலீஸார் அதை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கைது நடவடிக்கை அப்படின்றது அங்கே கொஞ்சம் அப்படியே அந்த பிடி தளர்த்தப்பட்டுச்சுங்க. ஏன்னா மக்களும் திரள ஆரம்பிச்சிட்டாங்க அர்ஜுனாவுக்கு ஆதரவாக. அங்கே போலீஸ் அஃபிஷியல்ஸ் இவரை கைது பண்ணதுலேருந்து அவங்களே தடுத்துறாங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? ஒரு விஷயத்துக்காக இல்லை, ஒரு நபருக்காக தான் இவ்வளோ மக்கள் அங்கே கூடி இருக்காங்க. அவசர அவசரமாக டூ வீலரில் வந்து அப்படியே பக்கத்தில் டூ வீலர் போட்டு ஹெல்மெட்டோடவே கூட்டத்தில் நின்றவங்களா பல பேருங்க. மக்கள் ஆதரவு கூட்டம் இந்த அளவுக்கு வளர்த்துருக்குல்ல, இதுக்கு அர்ஜுனா அவர்கள் ப்ராமினென்ட்டான ரீசன், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு உண்மை என்னன்னா, அர்ஜுனா அவர்கள் குற்றம் சாட்டினார்ல அந்த வீடியோஸில், அதில் பல விஷயங்களை தாங்களும் ஃபேஸ் பண்ணியிருக்கிறதா இந்த போராட்டத்துக்கு வந்த பல மக்களும் சொன்னாங்க. கண்ணீரோடவே சில பேர் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இதெல்லாம் அந்த மக்கள் என்னென்னலாம் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க அர்ஜுனா அவர்கள் சொல்கிற மாதிரி இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள நிறைய டாக்டர்ஸ் நாங்கள் பார்த்ததே இல்லைங்க, நிறைய பேர் இருக்க மாட்டாங்க உள்ள, ரொம்ப நேரமாக நாங்கள் காத்துக்கிட்டு இருப்போம், ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருப்போம், ரொம்ப டிலே பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு வழியாக வந்துடுவாங்க டாக்டர்ஸு, வந்துட்டு ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனால் அது எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்காதுங்க, ஏதோ கடமைக்குன்னு பண்ணிட்டு போயிடுவாங்க. எங்களை ப்ரைவேட்டுக்கு அவங்க புஷ் பண்ணி அனுப்புகிறாங்க, எதுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் வரீங்க, ப்ரைவேட் போங்க, அங்கே தான் நல்லா ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்கன்னு இவங்களே சொல்கிறதா மக்கள் இங்கே ஆதங்கத்தை பதிவு பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குங்க இதில். என்னென்னா, இந்த போராடின மக்கள் பல பேருமே சொன்ன விஷயம், எங்க இந்த ஹாஸ்பிட்டலில் 25 டாக்டர்ஸ் இருக்காங்கன்ற விஷயமே எங்களுக்கு இப்போ தான் தெரியும். அர்ஜுனா அவர்கள் மட்டும் அந்த விஷயத்தை அந்த வீடியோவில் சொல்லாமல் இருந்திருந்தாலோ இல்லை போராட்டம் நடக்காமல் இருந்திருந்தாலோ எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த லட்சணத்தில் தான் அங்கே இருக்குது இங்கே ஹாஸ்பிட்டலில் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்க டாக்டர்ஸோட எண்ணிக்கை அப்படின்றது. சில டாக்டர்ஸ் இங்கே என்ன பண்ணுறாங்க, நாங்கள் அவங்கக்கிட்ட போயிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்காக உட்காருவோம், அப்போ அவங்களே சொல்லுவாங்க, என்னம்மா பகலில் இந்த ஹாஸ்பிட்டல் வந்திருக்க, இதெல்லாம் வேணாம், ஈவினிங் மேலே என் கிளினிக் வந்துருமா அப்படின்னு அவங்களே எழுதி கொடுக்குறாங்களாம். இது போல் அட்டுழியெல்லாம் உள்ளே நடக்குதான். பொதுவாக ஒரு விஷயம் இருக்கும் பாருங்க, என்னதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் ஒர்க் பண்ணாலும் அவங்களுக்கு தனியாக கிளினிக் ரன் பண்ணுவாங்க. இது எல்லா இடத்துலையும் சகஜமாக தான் இருக்குது. ஆனால் அரசு மருத்துவமனையை மக்கள் நாடி வர்றது காரணமே செலவு இருக்காது பெருசாக, நாம் சம்பாதிக்கிற காசு போதுமானதாக இதுக்கே முடிஞ்சிடுன்ற மாதிரி தான் மக்கள் வருவாங்க. அவங்களையும் நீ கிளினிக் வந்து பாருமான்ட்டான் என்ன பண்ணுவாங்க பாவம். இவ்வளோ விஷயம் நடந்துருச்சா இந்த ஒரு மனுஷன் போட்ட அந்த வீடியோஸ்னால கொழும்புல பார்லிமெண்ட் இருக்குல்ல, கரெக்டாக அந்த இடத்துல இவர் அடைச்சி பேசலாம் அப்படின்ட்டு அரசு தரப்பு முடிவு பண்ணிடுச்சு. இதுக்காக இவர் அடைக்கிற வேலைக்காகவும் போலீஸார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. போலீஸார் இங்கே வந்துட்டாங்க. என்ன ஆயிடுச்சுன்னா, போலீஸ் வந்து இவர்கிட்ட சொல்கிறாங்க, சார் இது போல் கொழும்புக்கு போனோம், உங்களை அழைக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ இவர் மக்கள் மத்தியில் பேசினாருங்க. அது எப்படி அமைஞ்சிருச்சுன்னா, உணர்ச்சி வசமாக பேசிட்டாப்புல பயங்கரமாக. எந்த அளவுக்குன்னா, நான் திரும்பவும் இதே இடத்துல அப்பாயின்மெண்ட் நான் படுறேன் அப்படின்னா நான் எந்த தயக்கமும் இல்லாமல் சர்வீஸ் பண்ணுவேன், நான் விட்டு போக மாட்டேன். ஆனால் என்னை மட்டும் அவங்க இங்கே சர்வீஸ் பண்ண விடலை அப்படின்னா எனக்கு இந்த மருத்துவமே வேணாங்க, நான் இதை விட்டுடுவேன், இதுக்கப்புறம் யாருக்கும் மருத்துவம் பார்க்க மாட்டேன், வெளிநாடுக்கு எங்கன்னா போயிடலாமான்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிருவேன்னு இவர் சொல்லிட்டாரு. இதனாலே சில பேர் இவர் மேலே விமர்சனத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் சொல்கிற விஷயத்த மக்கள் அப்படியே செய்யணுன்றதுக்காகவே இது போல உணர்ச்சி வசப்படுத்துற மாதிரி பேசுறாருன்னு ஒரு தரப்பு மக்கள் இவருக்கு எதிராக திரும்பினாங்க. இதுக்கெல்லாம் நடுவில் இவர் மேலே விமர்சனங்களையும் நிறைய பேர் அடுக்குனாங்க. ஒரு செய்தினா ரெண்டு பக்கமும் பார்ப்போம்ல. ஸோ இன்னொரு பக்கத்தையே இப்போ உங்களுக்கு ரிவீல் பண்ணிடுறேன். என்னென்ன குற்றச்சாட்டுகள் அர்ஜுனா மேலே சுமத்துறாங்க சில பேர்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர்களை பழி வாங்குறதுக்காக தான் அவர் இப்படி நாடகம் போடுறதா ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு, இந்த ஹாஸ்பிட்டலில் சில செக்ஷன்ஸ் அவர் மாற்றிருக்காராங்க. அதாவது இங்கே ட்ரீட் பண்ண வேண்டிய ஃபெசிலிட்டியை பின்னாடி போகிறது, பின்னாடி இருக்கிறத சைடில் போகிறதுன்னு இது போல் ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ் அந்த செக்ஷன்ஸை மாற்றிருக்காராம். இதனால் நோயாளிகளுக்கு பெரிய சிரமம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு ஒரு விமர்சனம். மூணாவதா, அவசர சிகிச்சை நிலையம் இருக்குல்ல, இது நாள் வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி தான் இருந்துச்சு. பேஷண்ட்ஸ் அப்படி வந்து சீக்கிரமாக முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இதை பின்னாடி மாற்றிறாங்க இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி. இதனாலே நோயாளிகள் கடுமையான சிரமத்துக்கு உட்பட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலே ஒரு விமர்சனத்தை சொல்கிறாங்க. இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரிலங்க எனக்கு பர்சனலாக தெரியல. அதாவது நோயாளிகளுக்காக ஒதுக்கப்படுற உணவு இருக்குல்ல, ஃபுட்டு, இதை அவர் எடுத்துகிட்டு போயிடுறாரு, அவர் சாப்பிட்றாருன்ற மாதிரி அடுத்த ஒரு விமர்சனம். இது ஆக்சுவலாக விமர்சனமானு எனக்கு தெரியல. நோயாளிகளுக்கான ஃபுட்டை ஒரு டாக்டர் சாப்பிட்றாருன்னா எந்த அளவுக்கு ஈக்குவலாக மெயின்டைன் பண்ணுறான்னு நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஆனால் இவங்க எப்படி போர்ட்ரே பண்ணுறாங்கன்னா, இதை கூட அவர் காசு கொடுத்து வாங்க மாட்டுறாரு, பேஷண்ட்ஸ்க்கான ஃபுட்டை அவர் எடுத்து சாப்பிட்றாருன்ற மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டு அடுக்கியிருக்காங்க. இது மாதிரி பல குற்றச்சாட்டுகள் இவர் மேலே இப்போ விழுந்திருக்கு. மக்கள் எல்லாம் குற்றச்சாட்டுகள் தான், நிரூபிக்கப்படுற வரைக்கும் இது குற்றச்சாட்டுகளாக மட்டும்தான் இருக்கும். அர்ஜுனா மேலே சில பேர் தாக்குதலாக நடத்திருக்காங்களாம். இந்த தகவலை இப்போ ப்ரெஸ் மீட் கூட ரிவீல் பண்ணப்பட்டிருக்கு. இதை பற்றியும் போலீஸார் இப்போ விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸாருக்கு இப்போ தலைவலிங்க.
ஏன்னா இவர் யாரை அட்டாக் பண்ணால் அவங்களோட மோட்டிவ் என்ன, இதை கண்டுபிடிக்கணும். அர்ஜுனா மேலே முன்வைக்கப்பட்டிருக்க விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, இது சார்ந்த தெளிவு பிறக்கிறதுக்கு அவங்க விசாரணை பண்ணணும். இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இல்லீகலாக நடக்கிறதா அர்ஜுனா குற்றம் சாட்டினார்ல, அதை ஃபுல்லாக போலீஸார் விசாரிக்கணும். ஒரு கேஸ் எவ்வளோ கோணங்கள் பாருங்க. இந்த விஷயம் அங்கே தொட்டு இங்கே தொட்டு ஸ்ரீலங்கா பார்லிமெண்ட்லேயே ஒரு பெரிய விவாதமாக ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்போ ஒருத்தர் சொல்லுவார், போதை மருந்து புழக்கம் அது ஏற்பட அந்த முக்கியமான நபர் தான் காரணம். அதாவது அர்ஜுனாவை சொல்லலை, இன்னொரு நபர் நான் பேர் அப்புறமா ரிவீல் பண்ண சொன்னல, அந்த பர்சன் சொல்கிறா அப்படி. இந்த டெட் பாடிஸ் ஏதாவது ஒப்படைக்கணும் அப்படின்னா இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட அதுக்கு கூட காசு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது இங்கே இருக்க மருத்துவமனை நிர்வாகம். இந்த அளவுக்கு மோசமான விஷயங்களை தானே அர்ஜுனா சொல்லியிருக்காரு அப்படின்னு உள்ளுக்குள்ள அந்த எம்பி பேசவே பயங்கரமாக விவாதம் பற்றிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதெல்லாம் தாண்டி அர்ஜுனா அவர்கள் கொழும்பு நோக்கி புறப்பட்டார். அந்த பேசணும்னு சொன்னாலும் அரசு தரப்புல இருந்து அதுக்காக புறப்பட்டிருக்காரு. போகிற வழியிலேயே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காருங்க. அந்த வீடியோவில் இவரை விமர்சித்து இவர் மேலே குற்றச்சாட்டுகளை அடுக்கி சில பேர் எழுதுறாங்களே, அவங்களுக்கு பதில் தர மாதிரி சர்க்காசமாக சில விஷயங்களை பேசியிருக்காரு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், யார் சொல்கிறாங்கன்னு பார்க்க வேணாம், அவங்க என்ன சொல்கிறாங்க அதை பார்த்தா போதும். அர்ஜுனா மேலே வேணா மேபி சில பேர் சொல்கிற மாதிரி தவறுகளே இருக்குன்னாலும் இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இவ்வளோ விஷயம் நடக்கிறதா சொல்லியிருக்காருல, இதுதான் முக்கியம். நம்ம அதுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். அதை விட்டு ஒரு மனுஷன் சார்ந்து மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அவ்வளோ பெரிய விஷயத்தை விட்டுறக்கூடாது. மெடிக்கல் மாஃபியானா சும்மா கிடையாதுங்க. ஒவ்வொரு சமூகத்துக்குள்ள ஊடுருவே கூடாது. அப்படி ஊடுருவுச்சுன்னா உங்கள் உடம்பு தான் அதுக்கான முதலீடாக மாறி நிற்கும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இவ்வளோ பெரிய டாக்டர் அவர் நினச்சிருந்தா சைலண்ட்டாக செட்டில் ஆகிருக்கலாம் சம்பாரிச்சு பயங்கரமாக. ஆனால் அந்த மனுஷன் அதை பண்ணலையே. ஸோ இதே நம்ம யோசிச்சு பார்க்கணும் அர்ஜுனா சைடில் இருந்து. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், டாக்டர்களே சட்டவிரோத மருந்து தர்றாங்க அப்படின்ட்டு யார் சொல்கிறா தெரியுமா? இந்த உள்ளூர் மக்கள் சொல்கிறாங்க. அதாவது இது வந்து கவர்மெண்ட் அப்ரூவ் கிடையாது, ஆனால் உனக்காக நீ இவ்வளோ அமௌண்ட் கொடுத்தனா நான் அந்த மாத்திரை உனக்கு வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்களா, வாங்கி கொடுக்குறாங்களாம். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ஹாஸ்பிட்டல் சார்ந்து என்னென்ன உண்மைகள்லாம் இருக்குது இதை ஃபுல்லாக ஆதாரங்களை திரட்டுற வேலையில் உள்ளூர் இளைஞர்களை இப்போ ஈடுபட்டிருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரையாக பிடிச்சி இந்த ரிசிப்ட் இருக்குல்ல, இந்த ஃபார்மாசூட்டிக்கல் சார்ந்த ரிசிப்ட், இதை ஃபுல்லாக வீடியோ மேக் பண்ணி வெளியிட்டு இருக்காங்க. ஐயா நீங்கள் எந்த அளவுக்கு காசு கொடுத்தீங்க, எவ்வளோ மாத்திரை வந்துச்சுன்ற மாதிரிலாம் பாதிக்கப்பட்டவங்கன்ற மாதிரி அந்த விக்டிமாக போர்ட்ரே பண்ணுறாங்க. அவங்க சார்ந்த வீடியோஸ் எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உணர்ச்சி வசமாக இதை அணுகாதீங்க மக்களே. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு அணுகுனீங்கன்னா அது உங்களுக்கு தான் பெரிய பேக் ஃபயராக மாறும். இந்த சாவகச்சேரி விவகாரத்துலையும் யோசிங்க, மைண்டை ஃபுல்லாக செலுத்தி யோசிங்க, உணர்ச்சி வசத்தில் எந்த முடிவும் எடுக்காதீங்க. ஆறாவது கடைசியான சிந்திக்க வேண்டிய விஷயம், தமிழர்களோட அடிப்படை குணம் போராடுறது. நல்ல விஷயங்களுக்காக போராடுறது நமக்கு எப்பவுமே இன்றியமையாத குணமாக இருக்குது. அந்த வகையில் இந்த போராட்டம் எந்த அளவுக்கு போகுது, உண்மை எந்த அளவுக்கு வெளியே வருது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.